திருப்பூர் அருகே கரைபுதூரில் இனாம் நில விவசாயிகள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டம். அறுநூற்று ஐம்பது ஏக்கர் இனாம் நிலம் கோவில் நிலம் என கூறி இந்து சமய அறநிலைத்துறையினர் பூஜ்ஜியம் மதிப்பீடு செய்ததற்கு இனாம் நில விவசாயிகள், குத்தகைதாரர்கள் கடும் எதிர்ப்பு. தமிழக அரசு இனாம் நில பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றியம் கரைபுதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட அல்லாளபுரம் பகுதியில் அறுநூற்று ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்களை இனாம் நிலங்கள் என இந்து சமய அறநிலைத்துறை அறிவித்து பூஜ்ஜிய மதிப்பீடு செய்துள்ளது. இந்த நிலங்கள் ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு மேலாக விவசாய பயன்பாட்டில் உள்ளன. இதில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், இனாமநில விவசாயிகள், குத்தகைதாரர்கள், வீட்டுமனை உரிமையாளர்கள் என இரண்டாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்கிற வாசகத்தை முன்னெடுத்து இரண்டு வார காலமாக இனாம் நல பிரச்சினை தொடர்பாக எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்களது கோரிக்கையை நிறைவேற்றாதவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் என பேட்டியில் தெரிவித்தனர்.